வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அவன் கொடுத்ததை வெளியில் காட்டு என்றான். வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக், உன் ரப்பின் அருட்கொடை உன் கல்வி, உன் ரப்பின் அருட்கொடை உன் பொருளாதாரம், உன் ரப்பின் அருட்கொடை உனக்கு கொடுக்கப்பட்ட பதவிகள் வெளிக்காட்டு. நீ அரசியலில் வைத்து அல்லாஹ் செல்வாக்கை கொடுப்பான், பதவிகளை கொடுப்பான். அதை கொண்டு நீ மாத்திரம் பயனடைவது அல்ல, 4000 4 லட்சம் பேர்கள் பயனடைய வேண்டும் இல்லையா? அடுத்து எடுத்தும் பார்ப்பான். நான் கொடுத்த நியாமத்தும் நான் கொடுத்த உபகாரங்களும் அருள்களும் அதை வெளியே காட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாருக்கு ஒருவர் வந்தபோது என்ன தேவை? எல்லாம் இருக்கிறது என்றார். எல்லாம் இருக்கிறது, எனக்கு இல்லாமல் என்ற ஒன்றும் இல்லை என்றார். ஆனால் அவரை பார்த்தா அப்படி இல்லை, ரொம்ப சாதாரண ஒரு ஃபகீர் கோலத்தில் இருந்தார். உத்தம நபிகள் அப்படியா, அல்லாஹ் யுரா அசரு நியாமத்தி, அல்லாஹ்வுடைய நியாமத்தை உன்னிடத்தில் பார்க்கப்படும்படி நீ இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். எல்லாம் இருக்குதுங்கிறீங்க, காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, ஒண்ணுமே வெளியில தெரியலையே, அது தெரியும்படி நடங்கள். இமாம் மாலிக் உயர்ந்த ஆடைக்கு சொந்தக்காரர், உல்லாசமான வாழ்க்கை வாழ்கிறாரோ என்று பல பேர் பேசும் இடத்தில் வாழ்ந்தவர்கள். ஆனால் மாநபியின் மஸ்ஜிதுன் நபவியின் தலைமை ஆசிரியர், மஸ்ஜிதுன் நபவியின் பாடம் நடத்தும் அதிகாரம் பெற்றவர், தகுதி பெற்றவர். அவருடைய தர்பாரில் மன்னர்களும் இமாம்களும் பாடம் படித்தார்கள். இமாம் ஷாஃபி பாடம் படித்த இடம், மா மன்னர் ஹாரூன் ரஷீத் பாடம் படித்த இடம். மன்னர்கள் பாடம் படித்தார்கள். மன்னர்களுக்கும் ஆசிரியர், இமாம்களுக்கும் ஆசிரியர் இமாம் மாலிக். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையை நன்கு படித்தவர்கள், நன்கு வாழ்ந்தவர்கள், உலகமெல்லாம் அறிய சொன்னவர்கள். கிதாபு மாலிக் முவத்தா என்று ஒரு ஹதீஸ் கிரந்தத்தை உலக நாடுகள் அத்தனையிலும் அரசு அங்கீகாரத்தோடு கொண்டு சேர்த்தவர்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய செய்தியை உலகம் பூரா கொண்டு சேர்க்கிற இடம் இமாம் மாலிக்குக்கு இருந்தது. ஆனா எளிமையான கோலத்தில் வள்ளல் நபிகள் வாழ்ந்திருக்கிறார்களே, நீங்க இவ்வளவு ஆனஸ்டான கோலத்தில் வாழ்கிறீர்களே என்று கேள்வி. ரொம்ப கம்பீரமா இருப்பாங்க, உயர்ந்த ஆடை. அவங்க உடுத்துற ஆடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதா சீதாவுடைய ஆடை இல்லை, நாட்டினுடைய அரசர்கள் தோத்து போவாங்க. அவங்க வீட்டில் திரை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த திரையை பார்த்தால் எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று பார்க்கணும். எளிமையாக வாழ்ந்த எந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கெல்லாம் ரோல் மாடல் இல்லையா என்று கேட்கப்பட்டது. ஒருவர் மாலிக் இமாமுக்கு கடிதம் எழுதினார், உங்கள் ஹதீஸில் எனக்கு ஆழம் உண்டு, உங்கள் ஆய்வுத்திறனை மதிக்கிறேன், மிகச்சிறந்த சட்டமேதை நீங்கள், ஆனால் உங்களுக்குள் எளிமை வாழ்க்கை இல்லை.
நபியின் சுன்னத் எங்கோ தூரமாகி விட்டதோ? வித்தியாசமான ஆடைகள், உயர்தரமான கோலங்கள், வாசலில் தொங்குகிற திரை உட்பட உங்கள் வீட்டில் பணியாளர்களை வைத்திருக்கிறீர்கள், பல வகை உணவுகளை நீங்கள் பரிமாறுகிறீர்களாம், எனக்கு அதன் ரகசியம் விளங்க வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதினார். இமாம் மாலிக், உனக்கு அல்லாவின் எல்லா வகையான பாக்கியங்களும் உண்டாகட்டும், உன்னை போன்றவர்களை நான் பாராட்டுகிறேன். பல பேர் கேட்டாம மனசுல வச்சுக்கிட்டு மோசமான ஆளா இருக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு போறாங்க. ஆனா நீ உண்மையை எழுதி கேட்டு விளக்கம் தெரிய நினைக்கிறாயே, நீ நல்ல மனிதன். நாங்க இதுதான் உலகம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம குறைய சொல்றது இல்லை, அவரா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு போயிடுறது. ஹஸ்ரத் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, கொஞ்சம் மாற்றிக்கங்கன்னா மாற்றிக்கிற போகிறாங்க. இது உலகம் அறியாத காலம். இது குறை சொல்வதற்கென்றே சில பேர், குறையை பார்ப்பதற்கென்றே சில பேர், குறையை பரப்புறதுக்கென்றே சில பேர். இதையெல்லாம் தாண்டி அம்மா மாலிக் அவர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம். அண்ணல் இமாம் மாலிக் கடிதத்தை பார்க்கிறார்கள், பார்த்து முடித்து விட்டு பதில் எழுதுகிறார்கள். இங்க வாப்பா, எனக்கு தெரியும், குரானும் தெரியும், ஹதீஸும் தெரியும், பெருமானாரின் கோலமும் வாழ்க்கையும் எனக்கு புரியும். ஆனால் ஒன்றை நான் உலகத்திற்கு சொல்ல விரும்புகிறேன். நான் இங்கே தொங்க விட்டிருக்கிற இந்த திரை ஹராம் இல்லை, நான் உடுத்திருக்கிற ஆடை மாணவி விரும்பாத ஆடை அல்ல, பல வகை உணவுகள் ரசூல் தடுத்ததல்ல, இத்தனையும் நான் செய்கிறேன். ஏன் தெரியுமா? என்னிடத்தில் பல பேர் தேவையாகக்கூடியவர்கள் என்னை பார்த்தாச்சின்னு சொன்னால் ஒரு பெரிய ஆளாக இருக்கார், அவர்கிட்ட போனால் ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்கும், வர்றாங்க, நான் உதவி செய்கிறேன். நான் ஒரு ஃபகீர் கோலத்தில் இருந்தால் எனக்கு இருக்கக்கூடிய காரியம் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எங்கிட்ட வாங்குறதுக்கு யாரும் வர்றது இல்லை. என்னிடத்தில் வாங்கக்கூடியவர்கள் என்னை தேடி வர்றாங்க பாரு, அதற்காக இந்த கோலம். இன்னொரு பக்கம் அல்லாஹ் திருக்குர்ஆனில் நான் கொடுத்ததை வெளியே காட்டு என்றான். அம்மா பினியாமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ். அல்லாஹ் எனக்கு கல்வியை கொடுத்தான், உலகமெல்லாம் அந்த கல்வியை காட்டி விட்டேன். நான் பெற்ற கல்வியை அரசர்கள் வந்து படிக்கும் இடத்தில் நிறுத்தினேன். நாளைய சமூக தலைவர்களும் இமாம்களும் உலகத்திற்கு செய்தி சொல்லும் இடத்தில் அந்த கல்வியை பரப்பி விட்டேன். எனக்கு கொடுத்த வளம், பொருளாதாரம் இவைகளையும் வெளி உலகத்தில் காட்ட வேண்டும். நான் நல்லா இருக்கிறேன், நிரம்ப இருக்கிறேன், பரக்கத்தா இருக்கிறேன், ரொம்ப செழிப்பா இருக்கிறேன், அல்லாஹ் என்னை அப்படி வைத்தான் என்று காட்டுவதற்காக நான் செய்கிறேன். அல்லாஹ் உனக்கு ரஹமத்து செய்யட்டும். இது போன்று என் மீது ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் வந்தால் நீங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் தருகிறேன். வஸ்ஸலாம் என்ற கடிதத்திற்கு பதில் எழுதிய இமாம் மாலிக்கின் கடிதம் வரலாற்றில் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நான் செழிப்பாக வாழ்கிறேன் என்பது தெரிய வேண்டும். என்னை அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான் என்று தெரிய வேண்டும். நான் ஒன்றும் கஷ்டப்படவில்லை, ரப்பு என்னை அழகாக வைத்திருக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு நசீப் இல்லை. எப்படி இருக்கிறீங்க? ஏதோ பரவாயில்லை. வாழ்க்கை எப்படி ஓடுது? ஏதோ ஓடுது, ஆனால் நல்லா இருக்கிறார், கஷ்டம் இல்லை, நிரம்ப வைத்திருக்கிறான் அல்லாஹ். அவன் நல்லா வைத்திருக்கிறான் என்பதை காட்டுங்கள்.
அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். எனக்கு பணம் வசதி இருக்குது, நான் நல்லா இருக்கிறமான்னு சொல்லுங்க, இன்னும் நல்லா இருக்கணும்னு அல்லாஹ் ஆசைப்படுகிறான். நான் கேட்பதையெல்லாம் அவன் கொடுக்க தயார். அவன் கொடுத்ததை நான் எடுத்து வாழ வேண்டும், கொடுத்ததை நான் மக்களுக்கு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும், அவன் கொடுத்ததை கொண்டு பயன்பெற வேண்டும், பயனளிக்க வேண்டும், காட்ட வேண்டும் என்கிறார்கள்.